ஆகஸ்ட் 8. இன்றைய புனிதர் புனித டோமினிக் என்ற சாமிநாதர், வானவியலாளர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். டோமினிக் ஏறக்குறைய 1170ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் பிறந்தார். ஸ்பெயின் மொழியில் டோமினிக் என்பதற்கு நான் கடவுளுக்கு சொந்தமானவன் என்பது பொருள். இவர் 1191ஆம் ஆண்டு ஸ்பெயினில் படித்து வரக்கூடிய நாட்களிலே அந்த இடத்திலே பஞ்சமானது ஏற்படுகின்றது. மக்கள் உணவின்றி இறப்பதை கண்டுகொள்ள முடியாத இவர் தன்னிடமிருந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்து உதவி வந்தார். தமது துணிகளை விற்றார். தனக்கு அறிவு புதையலை தந்த புத்தகங்களை விற்று ஏழைகளின் பசியை போக்கினார். இச்செயலை கண்டு மலைத்த நண்பர்கள் குறைப்பட்டு கொண்டார்கள். அவர்களிடம் மனிதர்கள் பசியோடு செத்து கொண்டிருக்கும் போது உயிரற்ற இந்த சதைகளை படித்து கொண்டிருப்பதில் எந்த பயனும் இல்லை என்று பதில் கூறினார். உண்மையான ஈகை குணம் உள்ளத்தில் நிறைந்தவர்கள் இறைவனின் முகமாக வாழ்கிறார்கள் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகரக்கூடியவராக இருக்கின்றார். இவர் இறைவா எனக்கு உண்மை ஈகை தாரும் என்று அடிக்கடி ஜெபித்து வந்தார். இவர் 1221 ஆகஸ்ட் 6ஆம் தேதி இறந்தார்.